அன்பான நெஞ்சங்களுக்கு மதுரையிலிருந்து வந்த புத்தகவி மு சவுந்தரபாண்டியன் வணக்கத்தையும் வாழ்த்தையும் தெரிவித்துக் கொண்டு, எங்களுடைய ஆசிரியர் நெருப்பலை பாவலர் அவரை எப்படி நான் பார்க்கிறேன் என்றால், ஐந்திணை என்று சொல்லுவார்களே, அப்படி பார்க்கின்றேன். ஒரு மலையை போல, ஒரு கடலை போல, ஒரு நிலத்தை போல அவரை நான் பார்க்கின்றேன். என்னுடைய அறுபத்தி எட்டு வயசு வரையிலும் நான் வந்து புதுக்கவிதை தான் எழுதி கொண்டிருந்தேன். என்னை அடையாளம் கண்டுகொண்டு அறுபத்தி எட்டாவது வயதிலே எனக்கு மரபை கற்றுக் கொடுத்தார். இன்று மரபில்லாமல் என்னை வாழவே முடியாது என்ற அளவுக்கு என்னை வாழ்த்தி கொண்டிருக்கின்றார். ஏனென்றால் அழகிட்டு வாய்ப்பாடு கூற தெரிந்த அத்தனை பேருமே கவிஞர்கள் என்ற உண்மை அவருக்கு மட்டும்தான் தெரிந்திருக்கிறது. உங்களுக்கு அழகிட்டு வாய்ப்பாடு கூற தெரிஞ்சிருந்தால் நீங்களும் ஒரு கவிஞரே. கவிதைகளே பொதுவா ரெண்டு பாடல்கள் இருக்கும், மென்பா வன்பா அப்படிம்பாங்க. அந்த மென்பாங்கிறது மென்பாங்கிறது ஆக்சுவலா அது வந்து ஆசிரியப்பா, வன்பாங்கிறது வெண்பா. எங்களுடைய நெருப்பலை பாவலர் அத்தனை பேரையுமே அல்ல வரவழைத்து மரபை சொல்லிக் கொடுக்கிறார். நாங்கெல்லாம் அந்த காலத்திலே சும்மா இட்லிக்கு வந்து ஒரு சட்னி அளவுக்குத்தான் நாங்கள் மரபை படித்து வைத்திருந்தோம். ஆனால் எங்களுக்கு புதைந்து கிடந்த அந்த மரபு ஆற்றலை வெளி வெளிக்கொண்டு வந்த பேர் ஆற்றலாகத்தான் மல நான் நெருப்பலையாரை பார்க்கின்றேன். நெருப்பலையார் இல்லை என்றால் நாங்கள் இவ்வளவு நூல்களையும் எழுதியிருக்கவே முடியாது. அதை விட முக்கியமான விஷயம், நெருப்பலையாரால் எனக்கு தமிழக அரசுடைய அங்கீகாரம் கிடைத்தது. போன வாரம் கரிசல் இலக்கிய திருவிழாவிலே என்னுடைய கவிதைக்கு தமிழக அரசு சிறப்பு விருதை கொடுத்தார்கள் என்றால் அந்த சிறப்பு விருது அன்னாருக்குத்தான் போய் சேர வேண்டும். அந்த அளவிலே எனக்குள் மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்திய அவரை வாழ்நாள் முழுவதும் நன்றி பாராட்ட நான் கடமைப்பட்டிருக்கின்றேன். உலகத்திலே நான் கற்றுக்கொண்ட விஷயங்கள் மூன்று. எல்லோரும் இன்புற்றிருக்க நினைப்பதுவே அல்லாமல் வேறென்றும் அறியேன் பராபரமே என்ற நோக்கத்தை அவர் மூலம் கற்றுக்கொண்டேன். அவர் விஷயத்திலே அவர் வாழ்க்கையிலே ஒரு நடந்த மிகப்பெரிய ஒரு உன்னதமான ஒரு செயல், மகனுக்கு கல்யாணம், மணமகளை பார்த்து விட்டார். பத்திரிகையை வைத்துக் கொண்டே இருக்கும்போது அவருடைய சொந்த மகன் ஒரு விபத்திலே இறந்து போகிறார். அந்த பெண்ணுக்கு மறுவாழ்வு கொடுக்க மறுவாழ்வு கொடுக்க அவரே முன்னின்று ஏற்பாடு செய்திருக்கிறார் என்றால் அதுதான் அறம். அறம் என்பது அதாகத்தான் நான் பார்க்கின்றேன். அத்தகைய அறத்தை அவர் தமிழ் பணியிலையும் நான் பார்த்துக் கொண்டே இருக்கின்றேன். எவ்வளவு பெரிய விஷயம். அதே போல் தாயை பெண்களை பார்த்தால் அம்மையே அப்படி என்பார். எவ்வளவு அற்புதமான விஷயம். அதான் நான் ஒரு கவிதை எழுதியிருந்தேன். ஆயிரம் கோடி தெய்வங்கள் இருந்தாலும் ஒரு தாய்க்கு நிகர் ஆகவே முடியாது என்பதை நான் அனுபவபூர்வமாக கண்டுகொண்டேன். ஒவ்வொரு மனிதனுக்கும் பின்னாலும் ஒரு தாய் தான் ஒளிந்து கொண்டிருக்கின்றார். அந்த தாயினால் தான் நம் இவ்வளவு அறத்தை எல்லாம் நாம் கற்றுக்கொண்டிருக்கின்றோம். மாதா பிதா குரு தெய்வ வரிசையிலே எனக்கு எத்தனை ஆயிரம் கோடிகள் தெய்வங்கள் இருந்தாலும் ஒரு ஆசிரியருக்கு நிகர் ஆகவே மாட்டார்கள் என்று கூறி நீங்கள் அனைவரும் மரபை கண்டிப்பாக இவர் மூலம் கற்றுக்கொள்ள வேண்டும் என்ற வேண்டுகோளை வைத்து வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.